வணக்கம். அடியேன் மாரிதாசன் என்ற நாராயணனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆண்டாள் அழகர் பக்தி சேனலிலே அடியேன் மனதுக்குள் மகாபாரதம் என்ற தலைப்பிலே 18 நாள் யுத்தத்தை பற்றி பேசினேன். அதனைத் தொடர்ந்து மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே ராமாயணம், கம்பராமாயணத்தை அடியனுக்கு தெரிந்தவரை கிட்டத்தட்ட 100 நாட்கள் உரை நிகழ்த்தினேன். அதைத் தொடர்ந்து திருப்பாவை 30 நாட்களும் திருப்பாவை பாசுரங்களுக்கு அடியனுக்கு தெரிந்த அளவுக்கு பேசினேன். அதைத் தொடர்ந்து வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே திருவள்ளுவருடைய 133 அதிகாரங்களையும் நாம் கலந்து அனுபவித்தோம். சனிக்கிழமை தோறும் மகாபக்த விஜயம் என்ற தலைப்பிலே வடநாட்டு மகான்களுடைய புண்ணிய சரிதங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே 133 அதிகாரங்கள் நிறைவடைந்த நிலையில் இப்பொழுது தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாளை முதல் ஒவ்வொரு திவ்ய தேசங்களை பற்றி, வைணவ திவ்ய தேசங்களை பற்றி நாம் கலந்து மகிழ இருக்கிறோம். பெருமாளுக்கு பல ஆலயங்கள் உண்டு. பெருமாளை நாம் பல்வேறு நிலைகளில் அந்தர்யாமியாக நாம் அவரை மனதுக்குள் கோயில் கட்டி நாம் வணங்குகிறோம். ஆனாலும் பெருமாள் அர்ச்சாவதார ரூபமாக எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணும்படி, எல்லோரும் கண்டு ரசிக்கும்படி இருக்கக்கூடிய இடங்கள் ஆலயங்கள் அல்லது திருக்கோவில்கள்.
பெருமாளுக்கு ஆங்காங்கே எத்தனையோ கோவில்கள் இருக்கின்றன. பெருமாள் லீலா வினோதங்களை நடத்திய கோவில்களும் உண்டு, இடங்களும் உண்டு. அங்கே கோயில்கள் கட்டப்பட்டு ஆலயங்களாக வழிபட்டு வருகிறோம். ஆனாலும் நம்முடைய ஆழ்வார்களால் அவருடைய திருவாக்கினாலே பாடப்பட்ட ஆலயங்களை திவ்ய தேசங்கள் என்று அழைக்கிறோம். அப்படியாக 106 திவ்யதேசங்கள் நம்முடைய பாரத தேசத்திலே இருக்கின்றன. பறந்து விரிந்து பாரத தேசமெங்கும் பல்வேறு இடங்களில் 106 ஆலயங்களை 106 திவ்யதேசம் என்று அழைக்கிறோம். அது தவிர நம்முடைய இந்த சூழ சரீரத்தோடு, அதாவது இந்த உடம்போடு பார்க்க முடியாத 2 திவ்ய தேசங்கள், 2 ஆலயங்கள் என்பது திருப்பார்கடலும் பரமபதமும். அங்கே ஸ்ரீராப்திநாதனாகவும் வைகுந்தவாசியாகவும் பெருமாள் இருக்கிறார். 106 திவ்ய தேசங்களை இந்த சூழ சரீரத்தோடு இந்த பூத உடம்போடு போய் பார்த்து விட்டால் அந்த 107 108வது திவ்ய தேசங்களுக்கு பகவான் நம்மை அழைத்து செல்வார் என்பது வைஷ்ணவ மரபு. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, வடக்கே இமயமலை முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை பல்வேறு இடங்களில் பரவி கிடக்கின்றன இந்த திவ்ய தேசங்கள். நம்ம மனசுக்குள்ளே ஒரு கற்பனையாகவே வைத்துக்கொள்வோம். ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணி ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு ஆயிடுத்து. கலியுகம் தோன்றினவுடனே அவர்கள் தோன்றிவிட்டார்கள். அப்படிப்பட்ட அவதார புருஷர்கள் பல்வேறு பெருமாளை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் போக்குவரத்து இல்லை, சுற்றி அடர்ந்த காடுகள், அப்படிப்பட்ட திவ்யதேசங்களை கால்நடையாக நடந்து எல்லா பெருமாளை பார்த்து பெருமாள் மீது அன்பு கொண்டு அல்லது ஆசை கொண்டு அந்த பக்தியினால் அவர்கள் திருவாக்கினாலே அருளி செயல்களை பிரபந்தம் என்று அழைக்கிறோம்.
அப்படி அவர்கள் திருவாக்கினாலே பாடப்பட்ட அல்லது பகவானுடைய அனுகிரகத்தினால் அருளி செய்த அந்த பாசுரங்கள், ஒவ்வொரு பெருமாள் மீதும் பாடப்பட்ட பாசுரங்கள் அவருடைய ஆழ்வார்களுடைய திருவாக்கினாலே பாடப்பட்ட பாசுரங்கள் பாடப்பட்ட பெருமாள் இருக்கக்கூடிய கோவில்களை திவ்ய தேசம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால தான் வைஷ்ணவத்தில் திவ்ய தேசம் என்றால் 106 கோவில்கள். இது தவிர அபிமான ஸ்தலம்னு அப்புறம் தனியாக பகவானுடைய லீலைகளுக்கு எண்ணிக்கையில் அடங்காத கூட ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளுக்கு ஒரு ஏற்றம் உண்டு. அந்த அவர்கள் உணர்ச்சி மிகப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பகவானை கண்டு அல்லது பகவானை உணர்ந்து அனுபவித்து பாடிய பாசுரங்கள் பின்னால் ஆச்சாரிய புருஷர்களால் வகைப்படுத்தப்பட்டு நமக்கு இன்று கிடைத்திருக்கிறது. இல்லை, இன்னொரு கருத்தையும் நான் அடியேன் இந்த இடத்துல உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திவ்ய தேசங்கள் 106 + 2 108 என்று வகைப்படுத்தப்பட்டாலும் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஒரு நம்பிக்கை உண்டு. 10 சாலிகிராமம் என்பது வைஷ்ணவர்கள் பூஜை செய்ய வேண்டிய, நித்திய ஆராதனை பண்ண வேண்டிய ஒரு பெருமாள். சாலிகிராமமே பகவானுடைய ஸ்வரூபந்தான். அது நேபாளத்தில் கண்டகி நதிக்கரையில் கிடைக்கக்கூடிய பல்வேறு மூர்த்தங்கள் உண்டு அதில். அப்படி 10 சாலிகிராமங்கள் யார் வைத்து தினசரி பூஜை பண்ணுகிறார்களோ அவர்களுடைய இல்லமானது அல்லது அவருடைய கிரகமானது ஒரு திவ்ய தேசமாக கருதப்படும் என்று ஒரு நம்பிக்கை. அடியேன் 4-5 வைத்து பண்ணி கொண்டிருந்தேன். அப்படியே அது பெருகி எனக்கு வேறு ஒருவருடைய இது கிடைத்து இப்போ கிட்டத்தட்ட 12-13 சாலிகிராமங்களை வைத்து தினசரி பூஜை செய்து வருகிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, திவ்ய தேசங்களை உடம்பு நன்றாக இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்போது போய் பார்ப்பது என்பது மிகவும் மிகவும் பாக்கியம். இப்பொழுது நமக்கு வாகன வசதியிலிருந்து, பொருளாதார வசதியிலிருந்து, தங்கும் இட வசதியிலிருந்து, சாப்பாட்டு வசதியிலிருந்து எல்லா இடங்களிலும் பெரும்பாலும் குறைவர இருக்கிறது.
சரி, போகிறதுக்கு அவகாசமும் நமக்கு இருக்கிறது. ஆனால் நாம் இருந்த இடத்துல இருந்தே பெருமாள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பெருமாளையே நம்ம சேவிப்பதில்லை. அப்படி இருக்கும்போது எங்கேயோ இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை தரிசிப்பது என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் முடியாத காரியமாக இருக்குது. ஒரு சில பேருக்கு பண வசதி இருக்காது. பண வசதி இருந்தால் போவதற்கு அவகாசம் இருக்காது. பண வசதியும் போவதற்கு அவகாசமும் இருந்தால் உடல் ஆரோக்கியம் ஒத்து வராது. ஏன்னா அங்கே உள்ள பல்வேறு சூழ்நிலைகள், தட்பவெப்பநிலை, உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சேர்த்து நமக்கு ஒத்துக்கொள்ளாத சூழ்நிலைகள் கூட இருக்கின்றன. அப்படி அந்த திவ்ய தேசங்களை தரிசிக்க முடியாதவர்கள் நாம் அந்த திவ்ய தேசங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதை கூட புண்ணியம்தான். இருந்த இடத்துல இருந்து கொண்டே அந்த திவ்ய தேசத்தை நினைத்து ஆழ்வார்கள் எவ்வாறு அதை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை அடியேன் உங்களோடு கலந்து அனுபவித்து மகிழ இருக்கிறேன். அதன் அடிப்படையில் தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே தினசரி ஒவ்வொரு திவ்ய தேசமாக நாம் அனுபவித்து மகிழ்வோம். அதிலே திவ்ய தேசத்தை பற்றி நான், ஏன்னா எத்தனையோ பேர் நிறைய மகான்களெல்லாம் நம்முடைய மகா புருஷர்களெல்லாம் திவ்ய தேசங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், புத்தகங்களும் பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் நாம் ஒன்று கூடி ஒரு பகவானை ஆழ்வார்கள் அனுபவித்த அந்த திவ்ய தேசங்களை பற்றி நாம் நினைத்து கற்பனையிலேயே நினைத்து மகிழ்வதும், சில பேருக்கு போகக்கூடிய அவகாசம் கூட கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். உடல் சூழ்நிலை, ஆரோக்கிய சூழ்நிலை, பண வசதி, அவகாசம் ஆகிய காரணங்களால் நம்மால் போய் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நமக்குள் இந்த திவ்யதேசங்கள் எங்கு இருக்கின்றன, போகக்கூடியவர்களுக்கு அது ஒரு வழிகாட்டுதலாகவும் இது இருக்க வேண்டும். அந்த திவ்ய தேசங்களை எந்தெந்த ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார்கள், எத்தனை பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார்கள், அதிலே உள்ள கருத்துக்கள் என்ன, அங்கே பகவான் நடத்திய லீலைகள் என்ன, அந்த சேத்திரத்திற்கு போவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வகையான விசேஷம் உண்டு. ஒவ்வொரு பெருமாளுக்கு ஒவ்வொரு வகையான சிறப்புகள் உண்டு. அதனால் அந்த பெருமாளுடைய சிறப்பு, பெருமாளுடைய தோற்றம் நின்று இருந்து கிடந்துன்னு மூன்று வகையால் பெருமாளுக்கு நிலை உண்டு. சில இடத்துல பகவான் நின்று கொண்டு காட்சி தருவார், சில இடத்துல அமர்ந்த நிலையில் இருப்பார், சில இடத்துல கிடந்த நிலையிலாக இருப்பார். அப்படி பெருமாள் எந்த நிலையில் காட்சி தருகிறார், அங்கே இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகள், பின்னால் ஏற்படுத்தப்பட்ட உற்சவ மூர்த்திகளுடைய சிறப்பு என்ன, பெருமாளுடைய திருநாமம் என்ன, தாயாருடைய திருநாமம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு என்ன பெயர், அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருஷம் என்ன, இப்படிப்பட்ட விவரங்களையும் அங்கு போவதனால் திவ்யதேசங்களுக்கு யாத்திரை போவதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, ஒவ்வொரு வைணவனும் திவ்யதேசங்களுக்கு போக வேண்டும். அவருடைய குலதெய்வ வழிபாட்டோடு திவ்யதேசங்களை நாம் தரிசித்து வாழ்க்கையில் உய்வடைய வேண்டும். ஆனால் இன்றைய இருக்கிற கால சந்தர்ப்பங்களிலே 106 திவ்யதேசம் என்பதை போய் வந்தார்கள் என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருப்பார்கள். எல்லோருமே போய் வந்திருப்போம்னு சொல்ல முடியாது. அடியேன் நேற்று தான் கணக்கு பார்த்தேன். கிட்டத்தட்ட 65 திவ்ய தேசங்கள் அடியேன் சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. மனிதனுடைய வாழ்நாள் 100 என்று வைத்து கொண்டால் சதமானம் பகுதி சதாய புருஷ சதேந்திரியை ஆயுஷ் சேந்தேந்திரியை பிரதிஷ்டதி என்று மனிதனுடைய ஆயுள் பிராயம் 100 ஆழ்வாரே சொல்லுவார். வேதநூல் பிராயம் 100, அது பாதி உறக்கத்தில் போயிடும்னு சொல்லி பாடுவார்.
இந்த 100 வருடத்தில் கிட்டத்தட்ட மூன்றில் முக்கால் பகுதி எனக்கு கழிந்து விட்டது. அதே மாதிரி முக்கால் பகுதி திவ்ய தேசத்தை அடியேன் சென்று அனுபவித்து விட்டேன். பாக்கி இருக்கக்கூடிய கால் பகுதியை பார்க்கக்கூடுவதற்கு எனக்கு உடலோ மனநிலையோ அல்லது சூழ்நிலைகள் ஒத்து வந்தால், பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் பாக்கி திவ்ய தேசங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எல்லோருக்குமே அது கிடைச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவர்கள், போக முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்கள் அல்லது அனுபவிக்க முடியாத ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால் அதை பார்க்காதவர்கள் அல்லது புஸ்தகத்தின் மூலமாக கூட படித்து அறியக்கூட அவகாசம் இல்லாதவர்களுக்காக அவர்களை தேடி நாம் திவ்ய தேசங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலையிலே 106, சொல்லப்போனால் 108 திவ்ய தேசங்களையும் நாம் உங்களுடைய செவிகளிலே கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறோம் இந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனலின் மூலமாக. அத்தோடு அந்த ஆலயங்களுடைய தோற்றத்தையும் அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஸ்வரூபத்தையும் நாம் கண்குளிர காணலாம். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற வகையிலே தினசரி உங்களோடு சேர்ந்து நானும் திவ்ய தேசங்களுடைய திவ்யமான அனுபவத்தையும் திவ்யமான தரிசனத்தையும் கண்டு கேட்டு ருசித்து அனுபவிக்க பகவானுடைய அனுகிரகத்தோடு ஆச்சாரியாளுடைய ஆச்சாரிய சுவாமிகளுடைய அனுகிரகத்தோடு அதை தொடங்கலாம் என்று அடியேன் அபிப்பிராயப்பட்டேன். ஏற்கனவே என்னுடைய பழைய சொற்புகளுக்கு கேட்டு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த அன்பர்கள் இதையும் கேட்டு அதை சொல்லும் விதத்திலே ஏதாவது மாற்றங்கள் வேண்டுமென்றால் கூட எனக்கு தங்களுடைய கருத்தை தெரிவித்து ஏற்கனவே தாங்கள் வழங்கி வந்த ஆதரவையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தொடர்ந்து வழங்குமாறு பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். விரைவில் தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற வகையிலே ஒவ்வொரு திவ்ய தேசமாக ருசித்து ரசித்து அனுபவித்து மகிழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய.